மாத்ரிமந்திர் மேடான பகுதியில் அமைந்துள்ளது மற்றும் இங்கு கட்டப்படும் எந்த நீர்நிலையும் ஏற்கனவே நீர் பாதுகாப்புடன் போராடி வரும் ஒரு பிராந்தியத்தில் உள்ள குடியிருப்புகளை பாதிக்கும். தற்போது செயல்படுத்தப்பட்டு வரும் பிரம்மாண்டமான மாத்ரிமந்திர் ஏரிக்கு நிலத்தடி நீர் மற்றும் உப்பு நீக்கப்பட்ட கடல் நீர் உட்பட பல நீர் ஆதாரங்கள் தேவைப்படும். நமது மாவட்டம் முழுவதிலும் உள்ள நீர்நிலைகள் அதிகமாக சுரண்டப்படுகின்றன. மேலும் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து வருகிறது. ஏனெனில் மழைநீர் மீள்நிரப்பு பயன்பாட்டை ஈடு செய்ய போதுமானதாக இல்லை. அத்தகைய சூழலில் அமைக்கப்படும் ஏரி நமது சுற்று பிராந்தியத்துடனான சமூக மோதலுக்கான சாத்தியமுள்ள ஒரு முக்கிய புள்ளியாக மாற வாய்ப்பிருக்கிறது. எனவே மாத்ரிமந்திர் ஏரி மழையால் ஊட்டப்படும் நீர்நிலையாக இருக்கும் மாற்று வடிவமைப்பை கொண்டிருப்பது கட்டாயமாகும். தமிழ்நாட்டின் பாரம்பரிய நீர் மேலாண்மை முறையானது உள்நாட்டு மற்றும் விவசாய நோக்கங்களுக்காக நீர் பாதுகாப்பை உறுதி செய்தது. ஏரியின் மாற்று வடிவமைப்பு அந்த அமைப்புகளிலிருந்து கற்றுக்கொண்டு கட்டமைக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. அழகியல், சுற்றுச்சூழல், செயல்பாடு மற்றும் தொழில்நுட்ப அளவுருக்களை வடிவமைக்கும் மற்றும் மாற்று வடிவமைப்பை தயாரிக்கும் வடிவமைப்பு சுருக்கத்தை தயாரிக்க ஒரு பணிக்குழு உருவாக்கப்பட்டது. ஒரு அழகியல் நீர்நிலை என்பது நீர்வாழ் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களுடன் அலை அலையான கரை மற்றும் நிழல் தரும் மரங்களுடன் இருக்கும் ஒன்றாகும். அது மழைநீரை ஆதாரமாக கொண்டு தோட்டங்கள் மற்றும் நகரத்தின் மற்ற பகுதிகளிலிருந்து வரும் நீரை கைப்பற்ற வேண்டும். ஏரியை நிரப்பவோ அல்லது மேலே செல்லவோ நிலத்தடி நீர் அல்லது உப்பு நீக்கப்பட்ட கடல் நீர் பயன்படுத்தப்படக்கூடாது. செயல்பாட்டு மற்றும் தொழில்நுட்ப அம்சங்கள் என்னவென்றால், இயந்திரங்களை நாடாமல் இயற்கையான, சீரான நன்னீர் வாழ்விடத்திற்கு தேவையான குறைந்தபட்ச ஆழத்துடன் ஏரியின் இயற்கையான நிலப்பரப்பில் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். ஏரியை உருவாக்க தோண்டி எடுக்கப்பட்ட மண்ணை குறைக்க வேண்டும் மற்றும் அவற்றை ஏரியை சுற்றியுள்ள பூங்காக்களில் மண் கரை விளிம்புகள் மற்றும் குன்றுகளை உருவாக்க பயன்படுத்தலாம். கடலோர வெப்பமண்டல தட்பவெப்ப நிலையுடன் இணைந்து பணியாற்றிய அனுபவமுள்ள இந்திய நிலப்பரப்பு திட்ட நிபுணர்கள் மற்றும் கட்டிடக் கலைஞர்களை பணிக்குழு ஆலோசித்து இத்தகைய கருத்துக்களுடன் ஏரியை உருவாக்க முடியுமா என்று கேட்டது. அவர் அவர்கள் அது சாத்தியம் மட்டுமல்ல, அது அழகாகவும் இருக்கும் என்பதை நிரூபிக்கும் வகையில் ஒரு பூர்வாங்க வடிவமைப்பு கருத்தை தயாரித்து கொடுத்துள்ளனர்.
ஒரு பீடபூமியில் உள்ள மானாவாரி ஏரிக்கு நகரின் நீர்ப்பிடிப்பு பகுதிகளில் இருந்து மழைநீர் வெளியேறுவது முக்கியமானது. நிலம் ஐம்பத்தி நான்கு மீட்டர் முதல் ஐம்பது மீட்டர் வரை கிழக்கிலிருந்து மேற்காக சாய்ந்து நீரின் ஓட்டத்தை ஏற்படுத்துகிறது. இதன் விளைவாக பருவங்கள் முழுவதும் நிலை மாறுகிறது. வடிவமைப்பு சுருக்கத்தால் வழங்கப்பட்ட கட்டமைப்பின்படி ஏரியின் அகலம் அதிகபட்சம் நூறு மீட்டர் மற்றும் குறைந்தபட்சம் முப்பது மீட்டர் என நிர்ணயிக்கப்பட்டது. இதனால் மாத்ரிமந்திர் மற்றும் அதன் தோட்டங்கள் ஏரியால் சூழப்பட்ட ஒரு தீவாக உணரப்படும். மாத்ரிமந்திர் ஏரி ஒரு வரவேற்பு வாயிலாகவும் தடை வேலியாகவும் இருப்பதற்கு நடுவில் ஊசலாடுகிறது, புனிதத்தை உலகத்திலிருந்து பிரிக்கிறது, படிப்படியாக நகரத்தின் பொருள் சூழலிலிருந்து ஆன்மீக தீவான மாத்ரிமந்திருக்கு கொண்டு செல்கிறது. கருத்து வடிவ முன்மொழிவு மாத்ரிமந்திர் தோட்டங்களை சுற்றியுள்ள ஓவல் பாதையை ஏரியின் உள் விளிம்பாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் வெளிப்புற விளிம்பு நிலப்பரப்பின் மாறிவரும் சுயவிவரங்களுக்கு தொடர்ந்து பதிலளிக்க அனுமதிக்கிறது. முதன்மை திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி நீண்ட குறுக்குவெட்டு வெளிப்புற தோட்டங்கள், உள் தோட்டங்கள், மாத்ரிமந்திர், ஆலமரம் மற்றும் ஆம்பிதியேட்டர் ஆகியவற்றை பார்க்கிறது. இது கிழக்கில் உயரமான நிலத்திலிருந்து மேற்கு நோக்கி சரிவை குறிக்கிறது. இந்த நீர் நில இடைமுகம் சுற்றுச்சூழல் ரீதியாக நல்ல பதில்களுடன் காட்சி மற்றும் அனுபவ தரத்தை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒருவர் வெளிப்புறக் கரையை கடக்கும்போது மாறிவரும் நிலப்பரப்பு, நிலத்தின் பரப்பால் வடிவமைக்கப்பட்ட உள்நோக்கத்திலிருந்து செயலில் நகர்கிறது. வெளிப்புற தோட்டங்கள் தொடர்ச்சியான புல்வெளிகள் மற்றும் பாறைகள் ஆகியவற்றிலிருந்து நகர்கின்றன. இது கிழக்கில் நீரின் விளிம்பை அடையும் போது நீரோட்டத்தை கடந்து செல்கிறது. பின்னர் முறையாக கட்டமைக்கப்பட்ட தோட்டங்கள் மற்றும் மாத்ரிமந்திர் தோட்டத்தின் பாதைகளை கடந்து அது வெளிப்புற தோட்டங்களின் இயற்கை நிலப்பரப்புகளில் பரவுகிறது. தற்போதுள்ள நாட்டு வகை தாவரங்களின் தோப்புகளுடன் மேற்கு விளிம்பில் ஆண்டு முழுவதும் நீரின் நிரந்தரத்தை நிறுவ முடியும். இது ஒரு அதிவேக அனுபவத்தை உருவாக்குகிறது. வெளிப்புற தோட்டங்கள், புல்வெளிகள், உணர்ச்சி தோட்டங்கள் மற்றும் மரத் தோப்புகள் அவற்றை இணைக்கும் பாதைகள் மற்றும் நடைபாதைகளுடன் கூடிய நிலப்பரப்புகளின் பன்முகத்தன்மையாக இருக்கும். இந்த கருத்து மாத்ரிமந்திர் ஏரிக்கான வடிவமைப்பின் திசையைக் காட்டுகிறது. இது ஒரு உயிருள்ள நீர்நிலையை வழங்கும் அதே வேளையில் அழகியலை உள்ளடக்கியதாகவும் இருக்கும்.